வணக்கம், இது உங்கள் the news Tamil.
வணக்கம், இது உங்கள் THE NEWS Tamil. இன்றைய முக்கிய செய்திகள். திருச்சி பொன்மலை பகுதியில் பயங்கர ஆயுதங்களுடன் நான்கு வாலிபர்கள் கைது. பொன்மலை பகுதியில் பயங்கர ஆயுதங்களுடன் பொதுமக்கள் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்திய வாலிபர்களின் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். திருச்சி பொன்மலை பகுதியில் பொன்மலை போலீசார் வழக்கம் போல ரோந்து பணி சென்றனர். அப்போது சில வாலிபர்கள் அங்கு கத்தி, மிளகாய் பொடி, கயிறு உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களோடு கூடி நின்று பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தினர். இதையடுத்து போலீசார் அங்கிருந்த நான்கு வாலிபர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். விசாரணையில் அவர்கள் ஆலத்தூர் பூங்கோவில் தெருவை சேர்ந்த பிரசாந்த் 30, சத்தியசீலன் 30, மணிகண்டன் 23 மற்றும் திருச்சி மேல கல்கண்டார் கோட்டையைச் சேர்ந்த வெற்றிவேல் 35 என்பது தெரிய வந்தது. மேலும் அவர்களிடமிருந்து ஒரு பட்டாகத்தி, ஒரு கத்தி, ஒரு கயிறு மற்றும் இரண்டு மிளகாய் தூள் பொட்டலங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. மத்திய பஸ் நிலையம், மன்னார்புரம் உள்பட திருச்சியில் நான்கு இடங்களில் வழிப்பறி கொள்ளை, இரண்டு பேர் அதிரடி கைது. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் வேங்கூரைச் சேர்ந்தவர் அழகர்சாமி 46. இவர் பெல்லில் மேற்பார்வையாளராக வேலை செய்து வருகிறார். இவர் நேற்று மத்திய பேருந்து நிலையத்தில் கோவை செல்வதற்காக பஸ் ஏற நின்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் இவரிடம் இருந்து செல்போனை பறித்து கொண்டு தப்பினர். இதுகுறித்து கண்டோன்மென்ட் குற்றப்பிரிவு போலீஸ் கார்த்திக் 25 மற்றும் சந்தோஷ் 20 ஆகிய இரண்டு வாலிபர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சேர்ந்தவர் அன்பழகன் 23. இவர் கேரள மாநிலம் கண்ணூர் பகுதியில் துறைமுகத்தில் மேற்பார்வையாளர் வேலை செய்து வருகிறார். இவர் நேற்று சொந்த வேலை காரணமாக திருச்சி வந்தார். மன்னார்புரம் சேவை சாலை வழியாக திருச்சி ரயில்வே ஜங்ஷனுக்கு நடந்து சென்ற போது அந்த வழியாக ஆட்டோவில் வந்த சிலர் இவரை வழிமறித்து இவரிடம் இருந்த செல்போன் மற்றும் வெள்ளி சங்கிலியை பறித்து கொண்டு தப்பினர். இது குறித்து எடமலைப்பட்டி புடூர் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர். திருச்சி மாவட்டம் ஆலத்தூர் பூங்குயில் தெருவை சேர்ந்தவர் தமிழரசி 54. இவர் மேல கல்கண்டார் கோட்டை மாருதி நகர் வழியாக வீட்டுக்கு சென்றார். அப்போது அங்கு வந்த மர்ம நபர் இவரிடம் கத்தி காட்டி மிரட்டி 500 ரூபாய் பணத்தை பறித்து கொண்டு தப்பி ஓடினார். இது குறித்து பொன்மலை போலீசார் அரியமங்கலம் மேல அம்பிகாபுரத்தைச் சேர்ந்த சரித்திர பதிவேடு ரவுடி லோகநாதன் என்பவர் மீது வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர். தென்னூர் பட்டாபிராமன் பிள்ளை தெருவை சேர்ந்தவர் முகமது கவுஸ் 66. இவர் சம்பவத்தன்று தென்னூர் KMC சாலை வழியாக வீட்டுக்கு சென்றார். அப்போது அந்த வழியாக பைக்கில் வந்த சில வாலிபர்கள் இவரிடம் முகவரி விசாரிப்பது போல் அவர் சட்டை பையில் இருந்த செல்போனை பறித்து கொண்டு தப்பிச் சென்றனர். இது குறித்து உறையூர் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிந்து அப்பகுதியைச் சேர்ந்த சிறுவனை பிடித்து விசாரிக்கின்றனர். மேலும் சிறுவனுடன் இருந்த உறையூர் காந்திபுரத்தைச் சேர்ந்த மணிகண்டன் 22 மற்றும் பதின் ராஜ் 18 ஆகிய இரண்டு பேரை தேடி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் the news Tamil.